பல மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன். அதாவது வெளிநாட்டிலேருந்து எவ்வளோ தங்கம் நம்ம இந்தியாவுக்கு எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு. அந்த வீடியோ கீழே நேற்று ஒரு அண்ணன் கமெண்ட் பண்ணியிருந்தார், காயின் ஆர் பிஸ்கட் எடுத்துன்னு போகலாமா அப்படின்ட்டு. அதாவது கோல்டு காயினா இல்லை பிஸ்கட்டை எடுத்துன்னு போகலாமான்ட்டு. கண்டிப்பாக எடுத்துன்னு போகலாம். அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் இது. அதாவது ஒரு நபர் வந்து 1 கிலோ தங்கம் நம்ம இந்தியாவுக்கு எடுத்துன்னு போகலாம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்னா மினிமம் 6 மாதமாவது நம்ம வெளிநாட்டில் தங்கியிருக்கணும். அந்த 1 கிலோ தங்கத்தையும் ஃப்ரீயாக எடுத்துன்னு போகலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. அதாவது அந்த 1 கிலோ தங்கத்தில் வந்து ஆம்பளைங்க வந்து 20 கிராம் எடுத்துன்னு போகலாம், பெண்கள் வந்து 40 கிராம் எடுத்துன்னு போகலாம். பசங்க குழந்தைங்களுக்கும் இதே இது தான், 20 டு 40 கிராம். அந்த 20 கிராமோட மதிப்பு நம்ம இந்திய ரூபாய்க்கு வந்து 50,000 வரணும். அந்த 40 கிராமோட நம்ம இந்திய மதிப்புக்கு வந்து 1 லட்ச ரூபாய் வரணும். இதுக்கு மேலே எடுத்துன்னு போனோம்னா நம்ம வந்து ஃபைன் கட்டி தான் ஆகணும். பல பேர் சொல்லுவாங்க, நான் அதிகமாக கூட எடுத்துன்னு போயிருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் அதெல்லாம் வந்து சேஃப்டி கிடையாது. அப்புறம் என்ன, வெளிநாட்டில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவ்வளோதான்.